அன்பான வாடிக்கையாளர்கள், நம்ம Buy sell properties அருமையான ஒரு இடம் வந்துருக்கு, பார்த்துருங்க. இது உங்களுக்கு நல்ல ஒரு தார் ரோடோட பேசிங்கோட வந்திருக்கு. இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கன்னியாகுமரி மாவட்டம், கன்னியாகுமரி மாவட்டத்தில் ஆசாரிபள்ளம் பக்கம் பாம்பன்விளை. பாம்பன்விளையில் இந்த கண்டம் தான். ஒரு 34 சென்ட். உங்களுக்கு ஃப்ரண்டேஜ், நல்ல ஃப்ரண்டேஜ் இருக்குது. அவ்வளோ தென்னு தான். அருமையான ஒரு இடம். பக்கத்துல எல்லாம் வீடு தான். ஒரு சென்ட்டுக்கு 3,50,000 ரூபா கேட்குறாங்க. ஒரு சென்ட்டுக்கு 3,50,000 ரூபா கேட்குறாங்க. பாம்பன்விளை பக்கம், பாம்பன்விளை தோப்பூர். தோப்பூர் போக வேண்டாம், பாம்பன்விளை. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. யாருக்காவது வாங்கணுன்னுன்னா ஒரு சென்ட்டுக்கு 3,50,000 ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் பேசிக்கலாம். யாருக்காவது வாங்கணுன்னுன்னா லிங்கில் ஒரு நம்பர் சொல்கிறேன், அந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு யாருக்காவது இடங்கள், வீடுகள், தோப்புகள், வயல்கள் வாங்கணுன்னாலும் நம்ம பைசல் ப்ராப்பர்ட்டியை கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. நல்ல ஃப்ரண்டேஜோடு இருக்குது பார்த்துருங்க. இந்த கண்டம் தான். தென்னெல்லாம் கொஞ்சம் வேலை பார்த்தா தென்னெல்லாம் வந்துடும். அருமையான ஒரு இடம். இந்த கம்பி வேலி வரைக்கும் வந்துடும். அந்த கம்பி வரைக்கும், அந்த கம்பிலேருந்து இந்த கம்பி வரைக்கும் உண்டு. ஃப்ரண்டேஜ் எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு ஒரு 60, 60, 70 அடி வரும் ஃப்ரண்டேஜ். அருமையான கண்டம். லிங்கில் ஒரு நம்பர் சொல்லியிருக்கேன், 8903913495, 8903913495. இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணிடுங்க. அப்புறம் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் ஒன்று பண்ணி விட்ருங்க. அருமையான ஒரு இடம் பார்த்துருங்க. ஒரு வீடு வைக்கிறதுக்கு சூப்பர் இடம்.